வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் கலைஞர் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் ஆனைமலை முக்கோணம் பகுதியில் நகர திமுக சார்பாக ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் இன்று காலை சுமார் எட்டு முப்பது மணிக்கு கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி நினைவஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. ஆனைமலை பேரூர் கழக அவைத்தலைவர் சிங்காராம் சீனிவாசன் தலைமையில் ஆனைமலை பேரூர் கழக திமுக துணைச் செயலாளர் அபுதாஹிர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலைஞர் ஆட்சியில் செய்த சாதனைகள் மற்றும் பல்வேறு திட்டங்கள் குறித்து கலைஞருக்கு புகழாரம் சூட்டினார். நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் வி சாந்தலிங்ககுமார், ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, ஆனைமலை பேரூர் கழக துணைச் செயலாளர் சிவலிங்கம், பொருளாளர் ராமலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் பாலகிருஷ்ணன், இளைஞரணி அஜய், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் பர்கத் நிஷா, ஆனைமலை நகர மகளிரணி அமைப்பாளர் பேபி ஷகிலா, ஆனைமலை நகர மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஷபானா மற்றும் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மஞ்சுளா, நகர தொழில்நுட்ப அணி சிந்துஜா, மகளிரணி துணை அமைப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.